குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 15,000த்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்திற்கு வாக்களிக்க கோரிய கட்சியின் முடிவை நிராகரித்த ஸ்ரீதரன், கட்சியின் தீர்மானத்தின் மீது விமர்சனம். பிள்ளையான் போன்ற கொலையாளிகள் சஜித் ஆட்சியில் தண்டிக்கப்படுவார்கள். மட்டக்களப்பிலிருந்து திருடர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்கிறார் சாணக்கியன். இலங்கைக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்த அமெரிக்கா, எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல். மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கும் என்கிறார் ஸ்டாலின். தொல் திருமாவளவனுடனான சந்திப்பில் இணக்கம். டொனால்ட் ட்ரம்பை இரண்டாவது முறையாகவும் கொலை செய்ய முயற்சி. துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் உக்ரைனுக்கு ஆதரவானவர் என தகவல்.
இனி விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தின் ஆன்மாவில் ஆழ பதிந்துவிட்ட தியாகி திலீபனின் 12 நாள் ஈகை பயணத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். இந்திய அசோக சக்கரத்தியிடம் தன் தாயகத்துக்கு நீதி கோரி ஈகப் பயணம் செய்த தியாகியின் இரண்டாம் நாளில் அங்கு கூடியிருந்த மக்களுக்காகவும் ஈழத் தமிழினத்திற்காகவும் உரையாற்றியிருந்தார். அவரது அந்த குறுகிய தனது நாட்டிற்காக உயிர் துறப்பதை எண்ணும் போது மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவதாக குறிப்பிட்டவர் மகிழ்ச்சியுடனும் பூரண திருப்தியுடனும் இறுதி விடை பெறுவதாக கூறிய போது மக்கள் உணர்வு வயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என தமிழரசுக் கட்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பின்னர் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் தீர்வுக்கான பிரேரணை முன்வைக்கப்பட வேண்டும் எனவும் தமிழினத்தின் பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வொன்று அடையும் வரை 13வது திருத்த சட்டம் மூலம் நடைமுறையில் இருக்கும் மாகாண அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழரசுக் கட்சி வலியுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தீர்மானமிக்க உயர்மட்ட கலந்துரையாடல் வவுனியா தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது.
குறித்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, C Sritharan, செயலாளர் ப. சத்தியலிங்கம், முன்னாள் மட்டும் நகரசபை முதல்வர் சரவணபவன், CVK Sivagnanam ஆகியோர் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் கலந்து கொண்ட 6 உறுப்பினர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் மாத்திரம் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கும் தீர்மானத்திற்கு இணக்கப்பாடு தெரிவிக்காத நிலையில் ஏனைய ஐவரும் தமது இணக்கப்பாட்டினை தெரிவித்திருந்தனர். கலந்துரையாடலின் பின்னர் தமிழரசுக் கட்சியின் தீர்மான அறிக்கை கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவினால் வாசிக்கப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின் எங்களால் சமர்ப்பிக்கப்படும் அரசியலமைப்புக்கான அறிக்கையில் குறிப்பிடப்படும் தமிழ் தேசிய இனத்திற்கான அரசியல் தீர்வை அடைவதற்கும் தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள நெருக்கடிகளுக்கும் தீர்வுக்கான வெற்றி பெறும் ஜனாதிபதியுடனும் அரசுடனும் வேண்டிய பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்போம். தமிழ் தேச மக்கள் அரசியல் தீர்வை தீர்மானிப்பதிலும் அந்த இலட்சியத்தை அடைவதற்கு இடர்களோ முரண்பாடுகளோ ஏற்படாமல் நல்லெண்ணத்துடன் ஒற்றுமை உணர்வுடன் தேர்தலின் போதும் எதிர்காலத்திலும் ஒன்றாக நின்று உழைப்போம் என திடமான தீர்மானத்தை கொண்டிருக்கின்றோம். இந்த நோக்கத்தை நாடளாவிய ரீதியில் செயல்படுத்துவதற்கு என நாம் கடந்த காலத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் எமது பெரும் பங்களிப்பை வழங்கியிருந்தோம். ஆனால் பெரும் ஏமாற்றங்களும் வெறுப்பும் வேதனைகளுமே எஞ்சியுள்ளன. இப்போதைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எம்மால் பரிசீலிக்கப்பட்ட 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எதுவும் எமது அடிப்படை அரசியல் கோரிக்கைகளை முழுமையாக உள்ளடக்கவில்லை என்பதை கருத்தில் கொள்கின்றோம். இந்த விஞ்ஞாபனங்களில் அடிப்படையில் எமது தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணயம் என்ற எமது அடிப்படை கோட்பாடுகளில் எந்தவித விட்டுக் கொடுப்பும் இல்லாத வகையில் ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனம் ஒப்பீட்டு ரீதியில் ஓரளவு திருப்தியாக காணப்படுகிறது. எனவே 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பது என்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அளிப்பதற்கு அவருக்கு வழங்க வேண்டும் என அன்புடன் கோருகின்றோம்.
எனினும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தை எதிர்ப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் 6 பேர் கொண்ட விசேட குழுவின் உறுப்பினருமான ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார். வவுனியாவில் உள்ள கட்சி அலுவலகமான தாயகத்தில் 6 பேர் கொண்ட குழு கூடி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பான அறிக்கையை வெளியிட்ட நிலையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார்.
சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது தொடர்பிலேயே எம்மவர்கள் கருத்துக்களை கொண்டிருந்தார்கள். அந்த 6 பேரிலே 5 பேர் அந்த கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். ஒரு அறிக்கையும் எழுதப்பட்டிருந்தால் அந்த அறிக்கையிலே ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி அது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்பதாக மத்திய குழுவிலே கடந்த 1ஆம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானம் பிழை என்று நான் எழுத்து மூலமாகவும் வழங்கியிருக்கிறேன். காரணம், நான் அந்த நேரம் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக நான் எழுத்து மூலம் வழங்கித்தான் பிரித்தானியா சென்றிருந்தேன். 6ஆம் தேதி நான் திரும்புவேன், 7ஆம் தேதி வரையும் கூட்டங்கள் எதையும் வைக்க வேண்டாம், அப்படி கூட்டங்கள் வைத்தாலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது என்று பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு உறுதிமொழி தந்திருந்தார். 26ஆம் தேதி நான் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களை, தற்போதைய தலைவரை சந்தித்து பேசிய பொழுதும் சொன்னார், தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், ஆனால் சில விடயங்கள் தொடர்பாக பேச இருக்கிறோம் என்று. அவையற்றையெல்லாம் தாண்டி கடந்த 2024 8 18ஆம் தேதி மத்திய குழு கூட்டத்திலே 6 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு கூட கூடி தீர்மானம் எடுக்காத நிலையில் மத்திய குழுவில் அவசர அவசரமாக யாருடைய தேவைக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்தார்களோ சஜித் பிரேமதாசாவுக்காக தீர்மானத்தை எடுத்தார்கள். எடுத்த பிற்பாடும் நான் கடிதம் மூலம் எழுதியிருந்தேன், இது ஒரு கூருணர்வற்ற தெளிவற்ற ஒரு முடிவு, ஆகவே இதனை நான் எதிர்க்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த மக்களின் திரட்சி, தமிழர்களுடைய தேசிய திரட்சியை கொண்டு வருவதற்கும் தமிழ் மக்களுடைய தேசிய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஒரு பொது வேட்பாளரை ஏன் நிறுத்த வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவான எண்ணங்களை கொண்டிருந்தேன். அதனை இப்பொழுதும் கொண்டிருக்கிறேன். அதற்காக நான் இன்றும் கூட்டத்திலே அதனை வலியுறுத்தி அவர்களோடு சேர்ந்து நான் சொன்னேன், என்னுடைய கருத்து எதிரானது என்பதை பதிவு செய்யுங்கள். ஸ்ரீதரன் இதனை ஏற்கவில்லை, அவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக இல்லை என்பதை நான், சஜித் பிரேமதாசா மட்டுமல்ல, அவர் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா ஆகிய தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் யாருக்கும் 39 வேட்பாளர்களில் அவர் தன்னுடைய பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் ஆதரவாக இருக்கிறார் என்பதை பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு நான் அந்த கூட்டத்திலிருந்து நான் என்னுடைய நேரம் முடிய புறப்பட்டிருக்கிறேன்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு சஜித் பிரேமதாசவின் ஆட்சியில் தீர்வு வழங்கப்படும் எனவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி மற்றும் அதனோடு தொடர்புடைய சகலரையும் கைது செய்து நீதி நிலைநாட்டப்படும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் போன்ற கொலையாளிகள் கைது செய்ய வேண்டும் எனவும் நேற்றைய தினம் மாலை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர் பிரச்சினைக்கான தீர்வு இதுவரை கிடைக்கவில்லை எனவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி மற்றும் அதனோடு தொடர்புடைய எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கான தீர்வு இதுவரை கிடைக்கவில்லை எனவும் வாகரை கனியமணல் அகழ்வுடன் தொடர்புடைய காணி திருடர்கள், சட்டவிரோத மண் கடத்தல்கார கும்பல் உட்பட பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள் மட்டக்களப்பிலிருந்து அகற்றப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சி வடக்கு கிழக்கில் மாத்திரமின்றி இலங்கை முழுவதிலும் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் முகமாக அனைவரும் ஒன்றாக இணைந்து செயலாற்ற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அதிகார பகிர்வு தொடர்பில் சஜித் பிரேமதாசவின் விஞ்ஞாபனத்தில் மாத்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இதனை கருத்தில் கொண்டே தாம் அவரை ஆதரிக்க தீர்மானித்ததாகவும் அவரது ஆட்சியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாற்றம் ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தினத்தன்று ஊரடங்கு சட்டத்தை பிறப்பிப்பதற்கான நோக்கம் எதுவுமில்லை என ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மீண்டும் தெரிவித்துள்ளது. அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் உள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவுவதற்கு பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பார்கள் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் ஊரடங்கை அறிவிப்பதற்கான எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து தீர்மானிக்கும் அதிகாரம் ஜனாதிபதியிடமே உள்ளதென்றும் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு குறித்து அவசியமான உத்தரவுகளை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை 500 தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுள்ள போதிலும் எந்த வன்முறையும் இடம்பெறவில்லை என்றும் நீதியான சுதந்திரமான தேர்தலை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளில் காவல்துறையினர் தொடர்ந்தும் ஈடுபடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை இதுவரை கிடைக்கப்பெறாதவர்கள் 18ஆம் தேதி முதல் தங்கள் அட்டைகளை பெற்றுக் கொள்ளலாம் என ஸ்ரீலங்கா தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். இதுவரை வாக்காளர் அட்டை பெறாதவர்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை இதுவரை கிடைக்கப்பெறாதவர்கள் அருகிலுள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று தமது வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார் தெரிவித்துள்ளார். குறித்த நடைமுறை செப்டம்பர் 18 முதல் 21 வரை நடைமுறையில் இருக்கும் என அவர் தெரிவித்தார். 80% அதிகமான வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். 14ஆம் தேதி முதல் வாக்காளர் அட்டை விநியோகம் நிறுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையிலேயே தபால் மா அதிபர் ருவான் சத்குமாரவினால் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்காளர் அட்டை மற்றும் தேசிய அடையாள அட்டை ஆகியவற்றில் பெயர் வித்தியாசமுள்ள வாக்காளர் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை எனவும் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்த கிராம நிர்வாக அதிகாரியிடம் சான்றிதழ் பெறும் நடைமுறை தற்போது நடைமுறையில் உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு தமது நாட்டு பிரஜைகளை எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அமெரிக்காவின் ராஜாங்க திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க பிரஜைகள் சுற்றுலா இடங்கள் மற்றும் நெரிசலான பொது இடங்களுக்கு செல்லும் போது அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதால் தேர்தலுக்கு முன்னரோ தேர்தலின் போதோ அல்லது அதற்கு பின்னரோ ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படலாம் என அமெரிக்கா வெளியிட்ட பயண ஆலோசனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் போராட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தக்கூடும் என்றும் இதனால் அமெரிக்க பிரஜைகளை கூட்டங்களில் பங்கேற்பதை தவிர்க்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமைதியான கூட்டங்கள் கூட வன்முறையாக மாறக்கூடும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு பயணிக்கும் குடிமக்கள் சுற்றுலா இடங்கள் மற்றும் நெரிசலான பொது இடங்களுக்கு செல்லும் போது நிலைமையை நன்கு அறிந்திருக்க வேண்டும் என்றும் உள்ளூர் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் உள்ளூர் ஊடகங்களை கண்காணிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாகவும் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வன்னியர் தேர்தல் தொகுதி மன்னார் மாவட்டத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வாக்களிப்பில் கலந்து கொள்வதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்தில் 98 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்புகள் இடம்பெற இருக்கின்றது. எமது நிர்வாக தேவை கருதி இந்த 98 வாக்களிப்பு நிலையங்களும் 25 வலயங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு வலய உதவி தெரிவத்தாட்சி அலுவலரின் கீழும் அந்த 98 வாக்களிப்பு நிலையங்களும் மேற்பார்வையின் கீழ் நடைபெற இருக்கின்றது. மாவட்ட வாக்கெடுப்பு நிலையமாக நாங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்தினை தெரிவு செய்திருக்கின்றோம். 7 வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்கள் அதற்குள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. மன்னார் மாவட்ட தபால் மூல வாக்களிப்பை பொறுத்தவரையிலே மன்னார் மாவட்டத்தில் பணிபுரிகின்ற 10,036 உத்தியோகத்தர்களுக்குரிய வாக்களிப்புகள் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்று வாக்களிப்பு நடைபெற்றது. அதிலே 9,945 பேர் தபால் மூல வாக்களிப்பினை மேற்கொண்டுள்ளார்கள். 91 வாக்களிப்பு விண்ணப்பித்த 91 தபால் மூல வாக்களிப்பு அளிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டு இருக்கின்றது.
வவுனியாவில் ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக 1500 காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் PA Sarathchandra தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பான இறுதி கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற பின்னர் இதனை கூறியிருந்தார்.
வவுனியா மாவட்டத்தில் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதுடன் தேர்தல் தினத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறைமைகள் தொடர்பாக வேட்பாளர்களின் முகவர்கள், காவல்துறையினர், தேர்தல் கண்காணிப்பாளர்கள், ஊடகவியலாளர்கள் உட்பட ஏனைய தரப்புகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் PA Sarathchandra தெரிவித்தார். வவுனியா மாவட்டத்தில் 152 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் 12 வாக்கெண்ணும் நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரி செயற்பட உள்ளதுடன் அதற்கான உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதேவேளை தேர்தல் கடமைகளுக்காக 1500க்கும் மேற்பட்ட போலீசார் வவுனியா மாவட்டத்தில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல் கடமைகளில் ஈடுபடுபவர்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இலங்கை குறித்த நிகழ்ச்சி நிரலுடன் ஐநா மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் இடம்பெற்று வரும் நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற தமிழின அழிப்புக்கு நீதி கோரி ஐக்கிய நாடுகள் சபையின் முன்றலில் இன்று பிற்பகலில் புலம்பெயர் தமிழ் மக்கள் ஒன்று கூடல் ஒன்றை நடாத்த தயாராகி வருகின்றனர். சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சுவிஸ் கிளையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஒன்று கூடல் இன்று பிற்பகல் 2 மணியளவில் முருகதாசன் திடலில் இடம்பெறவுள்ளது. இந்த ஒன்று கூடலில் பங்கெடுப்பதற்காக ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் உணர்வாளர்கள் ஜெனீவாவுக்கு பயணித்துள்ளனர். இலங்கையில் பெருந்தோட்ட தொழில்களில் ஈடுபடும் குடும்பங்களுக்கு நீண்ட காலமாக தோட்ட வீடுகளில் வசித்து வருகின்ற நிலையில் அந்த குடும்பத்தில் குறைந்தபட்சம் ஒருவராவது தோட்டத் தொழில்களில் ஈடுபட வேண்டும் என்ற கொத்தடிமைத்தனமான கட்டாயம் சில தோட்டங்களில் காணப்படுவதாக பாதிக்கப்பட்ட மலையக மக்கள் குறிப்பிடுகின்றனர். அவ்வாறு யாரேனும் ஒருவர் தோட்ட தொழிலில் ஈடுபடாத பட்சத்தில் அந்த வீடுகளை மீண்டும் தோட்ட நிர்வாகத்திடம் கையளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையால் அந்த மக்கள் நிர்கதியுள்ளாகும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மாத்தளை, ரத்னபுரி, கேகாலை உள்ளிட்ட சில மாவட்டங்களில் வாழும் சில தோட்டங்களில் உள்ள தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் இந்த நிலைமையை மாற்றியமைக்கும் வகையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமக்கான காணிகளை வழங்கி வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நீட்டா இருக்கா? மூணு வீடு இருக்கு.
நாங்கள் 55 வயசு வச்சு வேலை செஞ்சுட்டா, தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டா வீட்டை விட்டு வெளியே போயிடணும். நான் எங்கள் அப்பா செஞ்சு, எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அடுத்து நான், நாங்கள் செஞ்ச பிற்பாடு திருப்பி என் பிள்ளைகளையும் அதே நிலைமையில கொண்டாந்து தான் நாங்கள் கொண்டாந்து நிப்பாட்டணும். முதல்ல என் பிள்ளை நல்லா படிச்சுட்டா அந்த பிள்ளைக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கிடைச்ச பிற்பாடு அந்த பிள்ளை தொழிலுக்கு போக இயலாது, தோட்டத்தில் கொழுந்து தான் பறிக்கணும். அந்த கட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
எனக்கு பயத்தில் தான் நான் வேலை செய்கிறேன். ஏன்னா எங்கள் மகனுக்கு வந்து விறகு வெட்டுற வேலை கொடுக்குறாங்க. மகன் சுகம் இல்லை, மரமெல்லாம் ஏறி விறகு வெட்ட இயலாது. அதனால எங்களுக்கு பயமாக இருக்குது. நான் தான் அவரை போவேன். நாங்கள் வேலைக்கு தோட்டத்து வேலைக்கு போக இயலாமல் அவர் போவார், விறகு வெட்ட கொடுப்பாங்க நிறைய எந்த நாளும். அதனால அவருக்கு வெட்ட இயலாதுன்னு சுற்றி நான் வேலை செய்கிறேன். உங்களுக்கு இதில் நீங்கள் என்ன சரி ஏண்டது செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் தான் அதுக்கு மேலே இருக்கிறது நான் வேலை செய்யத்தாங்க இருக்குது. ஏழைன்னு சொல்லி இருக்குது இருந்தால் பிரச்சனை தான் எங்களுக்கு கொஞ்சம்.
போன்னு சொன்னோன்னே போகணுமே, நாய் தானே நாங்கள். அது போடுற முள்ளை தின்னாச்சு, தின்னுட்டு அந்த அந்த நேரம் முள்ளை கடிச்சிட்டு வீட்டை விட்டு போனோன்னு போயிடணும். என்கிட்ட வெளியில் போயிட்டு எங்கிட்ட ஒரு காணியை வாங்கிட்டு இருக்கக்கூடிய நிலமை கூட இல்லை. இங்கே உழைக்கிறது தான் பத்தலையே, அப்போ எங்கே வாங்கி சாப்பிட்றது? வாங்குற காணியை வாங்க இல்லாது ஒரு ஒரு படுக்கிறதுக்கு பாயை கூட வாங்க இல்லாத நிலமை தான்.
எதிர்காலத்தில் பிள்ளைங்க இங்கே வேலை செஞ்சால் தான் எனக்கு 60 வயசு. இந்த எதுவும் போயிட்டு தோட்டத்தில் கேட்கணும்னு தான் நான் கொஞ்சம் வேலை செய்கிறேன். இல்லாட்டி எனக்கு வேலை செய்கிற வயசு இப்போ இல்லைங்க.
180 குடும்பம் இருக்குது. 180 குடும்பத்துக்கும் 110 வீடு தான் இருக்குது. 110 வீடு தான் இருக்குது. அந்த 110 வீட்லேயும் ஒரு வீட்டுக்குள்ளே 3 குடும்பம் 2 குடும்பம் அந்த அளவில் தான் இருக்குது வாழக்கூடிய நிலமை. அந்த கட்டத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு குடும்பம் இருக்கும் இந்த வீட்டில். எங்கள் பெரிய மகனும் நாங்களும் இந்த வீட்டில் இருக்கோம். அவங்களுக்கு இந்த வீடு தான் அதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. ஒழுகுறதுனால இப்போ அங்கே படுத்துக்குவாங்க. படுக்கை இயலாத பிள்ளைங்களாம் போட்டுக்கிட்டு.
எங்களோட சொந்த செலவு போட்டு செஞ்சால் கூட கேட்குறான் நிர்வாகம், யாரை கேட்டு செய்கிற? அந்த அடுத்த நாளே வந்துடும். மண்ணை வெட்டி மண் வெட்டியை போட்டு மண்ணை வெட்டினோன்னே வருவான் துரை கங்கா யாருக்கு காவக்காரன் அனுப்பிடுவான். காவக்காரன் சொல்லுவான் துரை செய்ய வேணாங்கிறான் அப்படின்ட்டு. செஞ்ச கொண்டாந்த சிமெந்தி பிளாக்கெல்லாம் தூக்கி கானில் வீசிட வேண்டியதான், இல்லை ஆற்றுல கும்பு கொட்டிட வேண்டியதான். கொட்டிட்டு நாங்கள் எங்களோட சல்லியை கறியாக்கிட வேண்டியதான். எங்கள் சரியாக வாங்கிட்டு சரி பிச்சை வாங்கிட்டு இல்லை கடனை வாங்கிட்டு வந்து அந்த வேலையை செய்வோம்.
இந்த குசினி ஒழுகுது, குசினியில் இருக்கவே வேலை, அது உலக்கல்ல கட்டையும் வேணாங்கிறாங்க. எல்லாம் மண் வச்சு செவுரு எல்லாம் இடிஞ்சு கிடக்கு. குசினியில் கால் வச்சு நடக்க இல்லை, ஒழுகுது. லெட்டு கட்டுறதுக்கும் வேலை கட்ட வேணாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கட்டியும் கொடுக்க மாட்டாங்க, கட்டவும் கொடுக்க மாட்டாங்க. வந்து கிஞ்சினா ஜீவிக்கிறதுக்கு இடமும் இல்லை, ஒரு உடுப்பு மாற்றிக்கொள்ள அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வசதி குறைவு. கொஞ்சம் கட்டணும்னு நினச்சாலும் கட்ட விட மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனையில் தான் நாங்கள் வாழ்கிறோம்.
எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. என் புள்ள இன்னைக்கு வயசுக்கு வந்துட்டான், அந்த புள்ள குமரி ஆகிட்டான், அந்த பிள்ளைக்கு உடுப்பு மாத்துறதுக்கு ஒரு அரை கூட அரையான அந்த ஒழுங்கான அரை ஒன்றும் இல்லை. அதுதான் உண்மை கதை.
பிள்ளைங்க நாங்கள் இதுகளுக்கு 6-7 பேர் ஜீவிக்கிறோம். ஆனால் பிள்ளைகளுக்கும் வந்தால் கல்யாணம் முடித்த பிள்ளைங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமில்ல. குசினியும் அப்படி, ரூமு ஒன்று உடுப்பு மாற்றிக்கொள்ளவும் ஒன்றும் இல்லை. பெரிய வசதிக்கு தான் மருமகன் மருமகள்லாம் வந்தால் எங்களுக்கு வீட்டில் இருக்க கூட ஒரு அச்சமாக இருக்கும், எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி. சாப்பிட்றது படுக்கிறது எல்லாமே இந்த ஒரு காம்பராக்குள்ளே தாங்க.
தயவு செய்து எங்களுக்கு கொஞ்சம் கதைச்சி என்ன சரி ஒரு வழி ஒன்று செஞ்சீங்கன்னா மிச்சம் ஒரு உதவி உங்களுக்கு ஒரு புண்ணியமாக சரி போகும்.
எல்லாத்துக்கிட்டையும் மொத்தப்பட்டு தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்களை என்னன்னு கேட்டால் செமண்டியில் தான் கட்டி கொடுத்துருக்கான். கேட்டால் சொல்கிறான் 200 வருஷம் இந்தியாவிலேருந்து வந்து 200 வருஷங்கிறான். ஆனால் என்ன செஞ்சு கொடுத்துருக்கான்? ஒன்றுமே செஞ்சு கொடுக்கல. எல்லாம் வர்றவன் எல்லாம் பொய்யத்தான் செய்கிறான்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித்திற்கு வாக்களிக்க கோரிய கட்சியின் முடிவை நிராகரித்த ஸ்ரீதரன், கட்சியின் தீர்மானத்தின் மீது விமர்சனம். பிள்ளையான் போன்ற கொலையாளிகள் சஜித் ஆட்சியில் தண்டிக்கப்படுவார்கள். மட்டக்களப்பிலிருந்து திருடர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்கிறார் சாணக்கியன். இலங்கைக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்த அமெரிக்கா, எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு பிரஜைகளுக்கு அறிவுறுத்தல். மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கும் என்கிறார் ஸ்டாலின். தொல் திருமாவளவனுடனான சந்திப்பில் இணக்கம். டொனால்ட் ட்ரம்பை இரண்டாவது முறையாகவும் கொலை செய்ய முயற்சி. துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் உக்ரைனுக்கு ஆதரவானவர் என தகவல்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.